வந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ வந்து அந்த இரண்டு துணைவேந்தர்களுக்கான அந்த கால்பார் வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த கால்பாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெங்கடாச்சலம் என்பவர் வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து ஒரு பொதுநலன் வழக்கு தொடுத்தார். அந்த வழக்கினை விசாரித்த சாமிநாதன் அவர்கள், நீதியரசர் ஜி சாமிநாதன் அவர்கள் வந்து இன்று அந்த ஒரு தடை ஆணையை வந்து பிறப்பித்தார். தமிழக அரசின் சார்பில் மூத்த வழக்கறிஞர் எம்பி வில்சன் அவர்கள் வந்து அதில் ஆஜரானாங்க. ஆஜராகும் பொழுது அவர்கள் வந்து எல்லாம் எடுத்துரைத்தார். இந்த மாதிரி உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பினை வந்து மேற்கோள் காண்பித்தார். அதனால் இதற்கு வந்து தடை வழங்கக்கூடாது என்பதன் அடிப்படையில் வந்து அவர் வந்து கருத்துக்களை தெரிவித்தார். மேலும் தமிழக அரசுக்கு வந்து பதில் கொடுப்பதற்கு ஒரு போதுமான அவகாசம் வேண்டும் என்றும் அவர்கள் வந்து வைத்தார். பட் அந்த அவகாசம் அனைத்தையும் வந்து புறம் அவர் வந்து கருத்தில் எடுத்துக்கொள்ளாமல் அந்த தீர்ப்பினை வந்து இன்று ஒரு தடை ஆணையை வந்து வழங்கியிருக்கின்றார். அந்த தடை ஆணையின் அடிப்படையில் தற்பொழுது தமிழக அரசு வந்து அந்த துணைவேந்தர்களை நியமிப்பதற்கு ஒரு தடையானது விதிக்கப்பட்டது. ஸோ இதற்கப்புறம் வந்து